Chennai productions தயாரிப்பில் மாஸ் ரவி எழுதி இயக்கி அவரே இரண்டு கதாபாத்திரங்களில் நடிச்சிருக்காரு. ஒன்று மாசு, ஒன்று ஜீவான்ற கதாபாத்திரம் நடித்து அண்ணன் தம்பி இந்த பாப்பா எல்லாம் நடித்த இந்த காத்து வாக்கில் ஒரு காதல் படம் ஒரு வித்தியாசமான கிளைமேக்ஸாக இருக்குது. மாஸ் ரவி கிட்டத்தட்ட ஒரு 25 வருடமாக சினிமாவில் ஒரு நடிகராக தன்னுடைய பயணத்தை வந்து கடும் முயற்சியில் இருந்தார். அவர் இப்போ அவரே, அதாவது தன்னைத்தானே உருவாக்கிக்கிற மாதிரி அவரே ஒரு அண்ணன் ப்ரொடியூசரை பிடிச்சி ஒரு வித்தியாசமான கிளைமாக்ஸ் இருக்கிற ஒரு கதையை ரெடி பண்ணி ஒரு ரெண்டு கதாபாத்திரம் ஒவ்வொன்றும் வித்தியாசமாக பண்ணியிருக்கிற அளவுக்கு பண்ணியிருக்காரு. ஒருத்தன் ரொம்ப சாஃப்டானவன் ஜீவா, மாஸ் கேரக்டர் வந்து ரொம்ப பெரிய ஒரு அடிதடி கேரக்டராக இருக்குது. அண்ணனுக்கெலாம் பயங்கர டஃப்பு கொடுத்துருக்கு அண்ணன் தம்பிக்கெலாம் ரொம்ப. அதுவும் கிளைமாக்ஸ் ரொம்ப நல்லாயிருக்கு, பாடல்கள் ரொம்ப மெலோடியாக இருக்குது. இதை நல்ல பொருட்செலவில் அண்ணன் எடுத்திருக்காங்க. இதில் அண்ணன் ஒரு முக்கியமான கேரக்டர் பண்ணியிருக்காரு, ரொம்ப நல்லாயிருக்கு. வடசென்னை பேக்ட்ராப்பை பண்ணியிருக்காரு. இதை நீங்கள் எல்லாம், ஏன்னா எப்போதுமே வந்து இந்த மாதிரியான புதியவர்கள் வரும்போது நீங்கள் நல்ல ஒரு சப்போர்ட் பண்ணி அவங்கள வந்து முன்னிலை கொண்டு வந்துட்டிங்கன்னா உங்களை மறக்காமல் இருப்பாங்க. அதை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதை இந்த படத்துலையும் செய்யணும். உங்களுடைய எவ்வளோ ஆதரவு இருக்கோ அந்த அளவுக்கு இந்த படம் மிகப்பெரிய வெற்றி அடையும். இந்த குழுவுக்கு அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.
வணக்கம்ண்ணா. சென்னை ப்ரொடக்ஷன் எழிலன் ரொம்ப எங்களுக்கு வந்து பெரிய சப்போர்ட்டு. இந்த படம் இன்றைக்கி ரிலீஸ் ஆகுது, இன்றைக்கி ப்ரெஸ் மீட் வந்து வச்சுருக்காங்கன்னா ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுக்கு எல்லாமே காரணம் எழிலண்ணன் தான். இது இது எங்களுக்கான, எங்களை நாங்களே செதுக்கிக்கிறதுக்கான படம் தான் இது. நாங்கள் எங்களுக்கான பிளாட்ஃபார்மில் நாங்களே உருவாக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, யாராவது ஒருத்தர் கொடுப்பாங்க, அதில் நாங்கள் நிற்போம், வளர்ந்து வருவோம். ஸோ ரவி அந்த இடத்துல வந்து தன்னை தானே செதுக்கிட்டார். சிவானா சொன்ன மாதிரி தான் ரொம்ப நல்லா வந்திருக்குது படம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எங்களுக்கு எல்லாருக்குமே. ஆனால் ரொம்ப ஜாலியாக பண்ண படம் தான் இது. நல்ல ஸ்க்ரீன் ப்ளே. படம் பார்த்தவங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இதை கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களுடைய பொறுப்பு. ஏன்னா எங்களுக்கு அடுத்த பிளாட்ஃபார்ம் நீங்கள் தான். உங்களை நான் ரொம்ப நம்புகிறோம் நாங்கள். ஸோ எல்லாத்துக்கும் நன்றி. Thank you.
எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு எழில் சாருக்கு ரொம்ப thanks. And mass Ravi brother, அவர் இந்த படத்தில் வந்து ஒரு ஸ்கெட்ச்லேருந்தே பிரதர் எனக்கு தெரியும், ஒரு நடிகராக தெரியும், அவர் இயக்குனராகவும் இல்லை ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காரு. எனக்கு கிளைமேக்ஸ் ரொம்பவே ரொம்பவே இம்ப்ரெஸ் ஆயிடுச்சு. சாங் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நானும் தீனாண்ணா ரெண்டு பேரும் நடித்தது ரொம்ப நல்ல எக்ஸ்பீரியன்ஸுங்க. ரொம்பவே ஹாப்பி தீனாண்ணா கூட நடித்தது. ஏன்னா தீனாண்ணா வந்து ஒரு எவ்வளோ பெரிய நடிகர்னு எல்லாருக்குமே தெரியும். ரியாக்ஷனை கொடுத்தேன்னா ஸோ அவர் கூட நடித்தது எனக்கு ரொம்பவே எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. இது எல்லாமே ஒரு டீமாக ஒரு ஃப்ரெண்ட்ஸாக ஒன்றா சேர்ந்து பண்ண மாதிரி ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ எல்லாருக்கும் thanks. இது எனக்கு தெரிஞ்சு இப்போ ரிலீஸ்க்கு ரொம்ப முன்னாடியே நம்ம ப்ரெஸ் ஷோ போட்டிருக்கிறது வந்து உங்கள் மேலே வச்சுக்க நம்பிக்கை தான். ஸோ இது நீங்கள் எந்த எங்கே கொண்டு போய் சேர்ப்பீங்கன்னு உங்களுக்கு தெரியும், அவருக்கும் நம்பிக்கையோடு இருக்கும். So thank you, thank you so much.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மஞ்சுளா. இந்த படத்தில் வந்து முக்கியமான ரோல் பண்ணியிருக்கேன். ஸோ ரொம்பவே நல்லா வந்திருக்கு. அதுக்கு மிக சென்னை ப்ரொடக்ஷன் எழில் இனியன் சார்களுக்கும் டைரக்டர் சார் அவர்களுக்கும் ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நல்லா வந்திருக்கு. கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு போய் ரீச் பண்ணுறதுக்கு நீங்கள் முக்கியமான ஒரு காரணம். எல்லாருக்கும் ஒரு பிடிச்ச படமாக இருக்கும். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மேனக்ஷா, அதாவது சில்ஸ் மேனக்ஷான்னுவாங்க. நான் இந்த திரைப்படத்துறையில் வந்து ஒரு 50 படங்களுக்கு மேலே புகைப்பட கலைஞராக ஒர்க் பண்ணியிருக்கேன். இதே இடத்துல முன்னாடி ஒரு படத்துக்கு நான் கொடுத்துருக்கேன். இவர் நம்ம தம்பி மாஸ் ரவி வந்து எனக்கு பல வருடமாக பழக்கம். அவர் இயக்குனராகவும் இதில் வந்து ஒரு அறிமுக நடிகராகவும் வந்திருக்காரு. எனக்கு இந்த படத்தில் வந்து கர்ணான்ற ஒரு கேரக்டர் கொடுத்தாரு. ஸோ அதுக்கு நன்றி கடன் பட்டிருக்கேன் நான் தம்பி ஒரு மாஸ் ரவிக்கும் எழில் சாருக்கும் தயாரிப்பாளருக்கும் மற்றும் கேமராமேன் ராஜதுரைக்கும். மேலும் வந்து நான் உங்களில் ஒருவன் தான். ஸோ நாங்கள்லாம் ஒரு புது முயற்சியாக தான் இந்த விஷயங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம். இந்த படத்தை வந்து நீங்கள் மக்களிடம் எடுத்துகிட்டு போய் சேர்க்க வேண்டியது உங்களோட கடமைலாம் அது அதாவது என்னோடய ஆசை, அது நீங்கள் தான் சேர்க்கணும். அதே மாதிரி மக்கள் வந்து இதை அது நேரடியாக திரைப்பட இதில் வந்து தியேட்டரில் வந்து பார்க்குறதுக்கு உண்டான அத்தனை விஷயங்களும் நீங்கள் தான் எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற அந்த ஓடிடி அதெல்லாம் இருக்குது. ஸோ அதெல்லாம் திருட்டு இது இல்லாமல் நேரடியாக பார்க்குறதுக்கு உண்டான தூண்டுறதில் நீங்கள் தான் கொடுக்கணும் இந்த படத்தை பற்றி எடுத்து சொல்லி. அனைவருக்கும் வணக்கம், நன்றி.
எல்லோருக்கும் வணக்கம். இந்த படம் வந்து நாங்கள் திடீர்னு ஆரம்பித்தோம். இது வந்து எல்லாம் ஒரு ஃபேமிலி மாதிரி. அந்த படம் பண்ணுற நேரம் வரைக்கும் எங்களுக்கு டைம் போகிறதே தெரியாது. செட்டில் எல்லாமே ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. தீனா அண்ணன், சூப்பர் சுப்பராயன் மாஸ்டரு, அது மாதிரி இருந்தாங்க. ரவி வந்து என்னோடய பிரதர். நான் வந்து டேரக்டர்னு சொல்ல மாட்டேன், என்னோடய பிரதரு. படம் நாங்கள் வந்து உங்களெல்லாம் நம்பி பண்ணியிருக்கிறோம். நீங்கள் தான் அடுத்த ஸ்டெப்பு எங்களையும் படத்தையும் கொண்டு போகணும். எல்லாருக்கும் நன்றி.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் மாஸ் ரவி. என்னுடைய முதல் படம் காத்து வாக்கில் ஒரு காதல்ன்ற ஒரு படத்தை நடிச்சிருக்கேன், நான் தான் டைரக்ட் பண்ணியிருக்கேன். ஸோ இந்த படத்துக்கு வாய்ப்பு அளித்த என்னுடைய அண்ணன் தயாரிப்பாளர் ஏஎல் அண்ணனுக்கு இந்த இடத்துல நன்றி சொல்லிக்கிறேன். முக்கியமாக இந்த படத்துடைய அரை மணி நேரம் கிளைமேக்ஸை தயவு செஞ்சு யாரும் வந்து இப்படி ஒரு விஷயம் இருக்குன்றதை ரிவீல் பண்ணாமல் எழுதிங்கன்னா ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஏன்னா அதுதான் நான் பெருசாக நம்பியிருக்கேன் இந்த படத்துடைய ஒரு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுன்ட்டு. ஸோ மக்கள்கிட்ட சேர்க்குறது நீங்கள் தான். உங்களில் ஒருத்தனாக வந்து இங்கே வந்து நிற்கிறதுக்கே எனக்கு ஒரு 19 வருஷம் இந்த ஆயிடுச்சு. ஸோ இதே ப்ரெஸ்ஸில் இருக்கிற எல்லாருமே என்னை நிறைய பேருக்கு தெரியும்.
வலியோடு தான் இந்த இடத்துல நின்றுட்டுருக்கோம். ஸோ உங்களை நம்பி மட்டும்தான் இந்த இடத்துல வந்து தைரியமாக நிற்கிறோன்னா நீங்கள் இந்த படத்தை அடுத்த அடுத்து கொண்டு போவீங்கன்றதான். ஏன்னா நீங்கள் எதுவுமே சேர்த்த படம் தான் இன்றைக்கி எவ்வளோ பெரிய வெற்றியாக எடுக்கு. அந்த ஒரு நம்பிக்கை அளவு கடந்து இருக்குது. உங்களுக்கு எல்லாருக்கும் படம் பிடிச்சிருக்குன்ட்டு எல்லாரும் சொன்னது நான் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. தயவு செய்து இந்த படத்தை மக்கள்கிட்ட போய் சேர்ப்பீங்கன்னு நம்புகிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு என் டீம் தீனாண்ணாலேருந்து சூப்பர் சுப்ராய் மாஸ்டர்லேருந்து எல்லாருமே எனக்கு கூட இருக்கிறவங்க எல்லா அண்ணன் கருணாண்ணாலேருந்து அண்ணன்லேருந்து எல்லாருமே என்னோடய குருநாதர் டைரக்டர் சுப்பிரமணிய சிவா சார்லேருந்து எனக்கு இவ்வளோ தான் நிற்கிறதுக்கு இந்த இடத்துல பெரிய நன்றி சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you sir. என்னென்னா இது வந்து ஃபஸ்ட்டு வந்து சார் 2019 வந்து இது ஒரு சின்ன ஒரு பைலட்டாக தான் எடுத்தேன். இதை ப்ரொடியூசருக்கு அப்ரோச் பண்ணுறதுக்காக ஒரு 20 நிமிஷம் கதையாக. அப்பயே நான் அந்த ஃபர்ஸ்ட் லுக் ரிலீஸ் பண்ணி நீங்கள் எல்லாம் சப்போர்ட் பண்ணி ஷேர் பண்ணிட்டீங்க, நல்லா வந்திருக்கு. அதுக்கப்புறம் கொரோனா வந்துடுச்சு என்னுடைய. அதுக்கப்புறம் தான் கதையை எழுதி ரெடி பண்ணி ஃபுல் படத்தை தயாரிப்பாளர் எழிலினியன் சார்கிட்ட இந்த கதையை சொல்லி அதுக்கப்புறம் தான் இந்த படம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. ஸோ அதனால் தாமதமாக முதல் டைட்டில் நாங்கள் தான் வச்சோம். இதான் இல்லை நீங்கள் படம் பார்த்தீங்களா?
டைட்டில் மாத்திராங்களா அவங்க முன்னாடி வந்துட்டாங்கல்ல.
இந்த டைட்டில் மாற்ற முடியுமா? இந்த கதைக்கு என்ன title?
டைட்டில் பொருத்தமாக இருக்குது, பொருத்தமாக இருக்குது.
கிளாப்ஸ் கிடைச்சு சார்.
ஆனால் ரசிகர்களுக்கு கிளாஷ் ஆகும்ல.
ஃபெஸ்டிவல் பொறுத்தவரைக்கும் கிளாப்ஸ் கிடைக்கும் உங்களுக்கு. ஆடியன்ஸ் முடிச்ச கிளாப்ஸ் பண்ணாங்க நாங்கள்.
Thank you sir.
அதுவே ஸ்ட்ராங் இண்டிகேஷன் இது festival level movie.
Thank you, thank you sir.
படத்துல கதாநாயகி வரவே இல்லை, ஏன், என்ன காரணம்?
கண்டிப்பாக நீங்கள் அப்ளை பண்ணுங்க ஃபெஸ்டிவல்.
Thank you sir. கண்டிப்பாக சார். என்ன சார்?
கதாநாயகி ஏன் வரல?
கதாநாயகி சார், கதாநாயகி இதோ இருக்காங்க சார்.
உங்களுக்கு சப்போர்ட் பண்ணலையா?
கதாநாயகி
இல்ல அவங்க செகண்ட் ஹீரோயின், ஃபர்ஸ்ட் ஹீரோயின் ஏன் வரல? எதனால? ட்விட்டர்ல கூட இந்த படத்துக்கு எனக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க, அது உண்மையா?
சரி, நான் காலைல ஃபோன் பண்ணிடுறேன்.
என்ன விஷயம்?
இல்லை சார், இப்போ வந்து நான் இந்த கதையில் 2 ஹீரோயின் இருக்காங்க. அவங்க பேர் லக்ஷ்மி பிரியா. அவங்க வந்து என்கிட்ட வரும்போது நல்லா கோஆப்ரேட் பண்ணி நடித்தாங்க. கிளைமேக்ஸ்லாம் பார்த்தீங்களே, ஒரு 3 டேஸ் அந்த தண்ணிக்குள்ளே எடுத்தோம். ரொம்ப கஷ்டப்பட்டு எனக்கு ரொம்ப ஆனஸ்ட்டாக ரொம்ப சப்போர்ட் பண்ண ஹீரோயினி தான் அவங்க. அவங்கெல்லாம் நான் வந்து நடிக்கும் போது எந்த ஒரு எனக்கு தொந்தரவு கொடுக்கல. அவங்க ரொம்ப கோஆப்ரேட் பண்ணாங்க. உண்மையிலேயே வந்து ஒரு ஃபேமிலியில் ஒருத்தராக தான் இருந்தாங்க. சரி, என்ன காரணம்னு தெரியல, படம் முடிச்சுட்டு ப்ரொமோஷனுக்கு பண்ணும்போது அவங்க கூப்பிட்டா வரல, சம்மந்தம் இல்லைன்னு ட்வீட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப அது மனசுக்கு ரொம்ப வலியாக இருக்குது. ஏன்னா இங்கே நடித்த ஆர்டிஸ்ட்டுங்களை ப்ரொமோஷனுக்கு கூப்பிட்றதே பெரிய ஒரு போராட்டமாக இருக்குது சார். அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல சார், கஷ்டமாக இருக்குது. ஏன்னா
அடுத்த படத்துல நடிச்சா பரவாயில்ல, சீரியலுக்கே இவ்வளவு பில்டப்பா?
அது எது எப்படின்னு தெரியல சார், சொல்ல முடியாது சார்.
அது நாங்கள் சொல்ல முடியாது.
அதை
ரவீனா, இந்த டைட்டில் சொன்னீங்கல்ல ரொம்ப நாள், இது விக்னேஸ்வரன் ஆக்டர் விக்னேஸ்வரன், நயன்தாரா ஹஸ்பண்ட் விஜய் சேதுபதி ரெண்டு பேரும் உங்களை கூப்பிட்டு பேசுனாங்கன்னு ஒரு டைம்ல ஒரு தகவல் பறிச்சு, உண்மையாவா? ரெண்டு பேரும் மிரட்டினாங்களா?
ஐயோ அப்படிலாம் இல்லைங்க. விஜய் சேதுபதி அண்ணா எனக்கு வந்து உண்மையிலேயே வந்து இது மேடைக்காகவோ இந்த இது ப்ரெஸ்க்காகவோ சொல்லலை. அவர் எனக்கு கூட பிறந்த அண்ணன் மாதிரி தான் எனக்கு ட்ரீட் பண்ணார். ஆக்சுவலாக இந்த டைட்டில் விஷயம் நான் அண்ணன் கிட்ட பேசினேன். அண்ணன் பயங்கரமாக சப்போர்ட் பண்ணார். ஆக்சுவலாக அப்போ படம் அவங்க படம் முடிஞ்சு ரிலீஸ் பண்ணுற டைமில் தான். ஸோ அதுக்கப்புறம் அண்ணன் வந்து இந்த படத்துக்கு உனக்கு சப்போர்ட்டாக தானே இருக்குது, உனக்கு ப்ரொமோஷனாக தான் இருக்குன்னு சொல்லிட்டு வேறு என்ன பண்ண ஹெல்ப் வேணுமான்னு சொல்கிறேன், நான் பண்ணுறேன்னு தான் சொன்னார். ஸோ அதில் எந்த கருத்து வேறுபாடு கிடையாது.
யோகி பாபு உங்களுக்கு வந்து சின்ன வயசுல
படம் ரிலீஸ் ஆக போகுது.
விஜய் சேதுபதி பார்த்து ஏதாவது படம் பார்த்து சொல்லி ப்ரமோஷன் எதனா கேட்பீங்களா?
இல்லை சார், முயற்சி பண்ணுறேன் சார்.
ஐடியா எதனா இருக்கா?
அண்ணன் பிஸியாக இருக்கார், ஆனால் மீட் பண்ணுறதுக்கான முயற்சிகள் பண்ணிகிட்ருக்கேன் சார்.
இல்ல, அது வேற இது வேறன்னு அவர் வாயில சொன்னா நல்லா இருக்கும்ல.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார், ஆசைப்படுறோம், கண்டிப்பாக நடக்கும்னு நினைக்கிறேன் சார்.
ஏன்னா யோகி பாபு வந்து ரொம்ப நாளாக உங்களுக்கு பழக்கம். எந்த படத்துக்கும் வந்து ப்ரொமோஷன்லாம் சொல்ல மாட்டாரு. இந்த படத்துக்கு சொன்ன என்ன காரணம்? லைட்டா
இல்லை சார், நான் அண்ணன் யோகி பாபு அண்ணனுக்கு இந்த இடத்துல மிகப்பெரிய நன்றி சொல்லிக்கிறேன் சார். ஏன்னா ஆரம்ப காலகட்டத்திலேருந்து அவர் கூட நான் பயணிச்சிருக்கேன். அந்த நட்பின் பிரகாரம் தம்பிக்கு வந்து உதவணுன்ற ஒரு எண்ணத்தால் தான் எனக்கு இந்த படத்துடைய ஃபஸ்ட்டு சிங்கிள்லேருந்து இப்போ படத்துக்கு ரிலீஸுக்கு ப்ரொமோ வரைக்கும் பைட்ஸ்லேருந்து எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாரு சார். இப்போ கூட ஒரு 2 டேஸ்க்கு முன்னாடி பேசினார். படம் தேட்டரில் பார்த்தேன், ஹைதராபாத்தில் ஷூட்டில் இருக்கேன், கண்டிப்பாக ரவி பார்த்துட்டு உனக்கு நான் அதை பற்றி நான் பேசலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதை தான் சார், ஒரு அண்ணன் தம்பி உறவு தான்.
என்ன வாங்க, உள்ள வாங்க.
வந்துட்டப்பா.
சைடு போயினே இருக்கார்ல.
சமூக கருத்து எல்லாத்தையும் பேசுவீங்க.
ஏய்,
எப்பயுமே சமூக கருத்துலாம் பேசுவீங்க. இப்போ நம்ம சமுதாயத்துல நடக்கிறது தெரியும், ஆணவ கொலை. அதை பத்தி எதுவுமே சொல்ல மாட்டீங்களே.
என்ன சொல்லணும்?
கவின்ற ஒரு இளைஞர் வந்து வேற ஜாதி சமூகத்தை சார்ந்தவர்கள் கொலை செய்யப்பட்டார் ஒரு காவல்துறை அதிகாரி.
இல்லை, இந்த கருத்தை வெறும் சினிமா நடிகர்கள்கிட்ட மட்டுமே கேட்குறத நிறுத்திட்டு ஐஏஎஸ், ஐபிஎஸ், இந்த நாட்டை ஆள்ற முதலமைச்சர், துணை முதலமைச்சர், இன்னும் அதிகாரிங்க, இன்னும் அரசியல்வாதிங்க, அவங்கக்கிட்ட கேளுங்க. சினிமா நடிகர்கிட்ட என்ன இருக்குது? சினிமா நடிகர் என்ன இருக்குது? ஒரு நடிகர் நான். ஆனால் நாட்டை ஆள்றவங்ககிட்ட கேட்கணும், இந்த சாதி இருக்கணுமா வேணாமா, இந்த சாதிய முறை இருக்கு நல்லதா கெட்டதா, அரசியல் தேவையா தேவையற்ற அரசியல் எது? இன்றைக்கி எல்லா இடத்துக்கும் கரண்ட் இல்லாத கிராமத்துக்கு கரண்ட்டு வேணுன்றாங்க, கரெக்டாக போயிடுச்சுன்றாங்க. பள்ளிக்கூடம் கல்வி வந்துடுச்சுன்றாங்க, எல்லாமே கிடைக்குது இந்த அரசால், எல்லாமே கிடைக்குது. ஆனால் நல்லது நடக்க சமூக நீதி பேன்ற அந்த அரசு சமூக நீதியை விதைக்கணும் இல்லையா? அதுக்கு அந்த அரசு தான் முயற்சி பண்ணணும். சினிமா நடிகரான என்னால் என்ன முயற்சி பண்ண முடியும்?
சினிமா நடிகர் தான் முதலமைச்சர் ஆனாரு, புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், ஜெயலலிதா.
இல்லை, அவர் சினிமா நடிகர் ஆகிறதுக்கு முன்னாடியே அவர் அரசியலில் இருந்தார் இல்லையா?
நீங்க ஊடகத்துல பேசுறீங்கல்ல, ஜாதி இதெல்லாம் ஒழியணும்னு சொல்றீங்கல்ல,
அது என்னுடைய தனிப்பட்ட முறையில் கருத்து. ஆனால் இந்த
நீங்க காதலை சேர்க்கணும் தான் வரீங்க உள்ள.
சரி,
ஹீரோ காதலை சேர்க்கல நீங்க, அதனால தான் கேட்கறேன்.
ஐயோ, என்ன இது படத்துக்கு எத்தனை நாங்கள் எத்தனை சுற்று போடுறேன். அது இல்லை, இந்த கேள்வியெல்லாம், இந்த மாதிரியான கேள்வியெல்லாம் எங்களை கேட்டு வைக்கிறத விட இது வன்முறைகள் தான் அதிகமாக வெடிக்குது. இப்போ நான் எஸ்கார்டு ஓடவோ இல்லை 4 பேர் ஓடவோ நான் சுற்றுறவன் கிடையாது. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியுதா உங்களுக்கு? இது தொடர்ந்து வந்து அரசியல் தளத்தில் இருக்கிறவங்கள, அரசியல் தளத்தில் இயங்குறவங்கள கேட்கணும், அதிகாரத்தில் இருக்கிறவங்கள கேட்க வேண்டிய கேள்வி அவங்க பதில் சொல்லணும். கண்டிப்பாக இது வந்து ஒழிக்கப்பட வேண்டிய வேலை. சாதிய சமூகமாக இங்கே வாழ்ந்து ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. சமூக நீதி தான் பேணி காக்கணும். இங்கே இருக்கிறவங்க எத்தனை பேர் சாதியை தூக்கி பிடிச்சிட்டு நம்ம வந்துக்கிறோன்னு தெரியாது. ஆனால் சமூக நீதியோடு தான் நம்ம எல்லாருமே இங்கே ஒன்றா சேர்ந்து நிற்கிறோம், ஒன்றா சாப்பிட்றோம், ஒன்றா பழகுறோம். ஆனால் ஒரு திருமணம்னு வரும்போது, உறவுன்னு வரும்போது அங்கே ஒரு சாதி வந்துடுது, எல்லாத்துக்கும் ஒரு பிரச்சனை வந்துடுது. அதை ஒழிச்சிட்டோம்னா இன்னும் நல்லா. நம்மளாம் தமிழர்கள்னு சொல்கிறோம், இனமாக சேர்ந்துருக்குமே தவிர இனமாக சேர்ந்துருக்குமா சாதியாக தான் இருக்கிறோம். என்னை யாரும் வெளியில் இருக்கிறவங்க கொல்ல, உன்னை யாரும் வெளியில் இருக்கிறவங்க அடிக்கல, வெளிநாட்டில் இருக்கிறவன் இங்கே தான் எல்லா வேலையும் நடக்குது. அப்போ அது பேணி காக்கணும்னா அதுக்கான வேலைகள்லாம் அரசு செய்யணும். அது தொடர்ச்சியாக ஆரம்ப கல்வியிலிருந்து ஆரம்பிக்கணும். அரசு எல்லா இடத்துலையும் அந்த வேலைகளை செய்யணும்னு நான் சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை.
சினிமா துறையிலேருந்து ஏன் சொன்னீங்கல்ல, உங்க சினிமா துறையில தான் ஒரு அரசியல் கட்சி பெரிய இயக்கமா ஒருத்தர் இறங்கியிருக்காரு. இயக்கத்துல இருந்து டிவிகே கட்சியா இறங்கியிருக்காரு.
ம் ஆமாம், அவர் கேள்வி கேட்கலாம், அவர் வந்து பதில் சொல்லணும். அவன் கண்டிப்பாக அவருக்கான பொறுப்பு இருக்குது. அவர் வந்து இந்த ஆணவ படுகொலைக்கு வந்து பதில் சொல்லணும். சொல்லாமல் இருக்கிறது அது
அவர் 28 டேட் கேட்டதுக்கு டேட் தர மாட்டேன்ட்டாங்க. 26 21 தான் கொடுத்துருக்காங்க.
அது அரசு தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். என்ன கேள்வி கேட்டேன் நானா வந்து உட்காடுறேன்.
நீங்க சப்போர்ட் பண்றீங்களே, நீங்க சப்போர்ட் பண்றீங்களே.
சப்போர்ட் என்னது எனக்கு? சரி புரியல.
இல்லைண்ணா, படத்துல வந்து ஆணவ கொலை படத்துல நீங்க பாத்தீங்கன்னா காதலரை வந்து ஈஸியா வந்து அபியூஸ் பண்ணிடுறாங்க, சரிங்களா?
ம்
அதுக்காக தான் இந்த கேள்விகள்லாம் வருது. இந்த படத்துல இருக்கனால தான் இந்த கேட்கிறோமே உங்களை.
இது சாதி ஆணவ கொலையா? இது
ஆமா, இது ஏமாத்துறாங்களா பெண்களை?
யார் ஏமாத்துறது
நீங்களே படம் பார்த்துருப்பீங்க. அவர் இன்னும் ஹாஃப் அன் அவர் வந்து ரிவீல் பண்ண வேணான்ட்டாரு. பண்ணனா சொல்லுங்க, பண்ணிடலாம்.
சாய்தீனா சார், நிறைய படத்துல நடிச்சிருப்பீங்க நீங்க, கல்லூரி வினோத் எல்லாரும்.
சொல்லுங்க சார்.
ஆனா இந்த படத்துக்கு கொஞ்சம் அதிக முக்கியத்துவம் கொடுத்து நீங்க ரெண்டு பேரும் நடிச்சிருக்க மாதிரி தெரியுது.
ஆ சார்,
அதுக்கு டைரக்டர் காரணம், ப்ரொடியூசர் காரணம்.
தொழிலாளி சார், என் கூட வேலை செய்கிற தொழிலாளி சார், என் தம்பி சார். நாங்கள்லாம் ஒரே பிளாட்ஃபார்மில் வேலை செய்கிறோம். உங்களை மாதிரி தான் அந்த மொன்ன டீ கடையில் உட்காந்து டீ சாப்பிட்டு வாய்ப்பு ஃபோட்டோ எடுத்துன்னு வாய்ப்பு தன்ன பையன் சார். நான் 30 வருஷம் இது சினிமாவில் வந்து இன்னும் இது அப்போ அந்த வேலை என் கூட இருக்கிற இன்னொருத்தர் ஒரு இடத்துக்கு போகிறாருல, அதுக்கு நான் சப்போர்ட் பண்ணணும்ல, அது என் கடமை இல்லையா சார்?
அப்பயே
அதிகமாக வேலை செஞ்சு தானே சார் ஆகணும்.
ஆனா தீனா, நான் படத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கிழிஞ்சி துணி போட்டிருப்பாங்க. செகண்ட் ஹாஃப் வந்து ஃபுல்லாக கலகலா ஜிகு ஜிகுன்னு ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறோம்.
ஆ
போடும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது?
இந்த இவர் தானே சார் கேட்கணும் அதெல்லாம். அதையும் அவர் தான் போட்டு வச்சார், இதையும் அவர் தான் போட்டு வச்சார், வேறு நான் போடல.
நடுவுல அமாவாசன் வேற சொன்னாரு.
ஆ
அமாவாசை பயங்கரமா தெறிக்க விட்டுருந்தாரு.
ஆமாம்,
உங்களுக்கு எப்படி இருந்தது அதை பண்ணும்போது? ஓகேவா?
ஓகே தான். அதோ டேரக்டர் சொல்கிறத நான் பண்ணிட்டேன். உனக்கு ஓகேவா? நீ தான் சொல்லணும். நான் ஓகேவாடா நான் சொல்ல முடியுமா? நான் வேலை தான் செஞ்சுருக்கிறேன், அதை பார்த்துட்டு நீ தான் சொல்லணும். நல்லா இருக்குதா நல்லா
தம்பி கூட டிராவல் வந்து எப்படி இருந்தது? படம் ஃபுல்லாக அவர் கூட டிராவல். அவர் தான் புத்தி பத்தியே சொல்லுவார், இப்படி போனால் விஷயம் நல்லதா இருக்கும், நம்ம முன்னேறலான்ட்டு.
இல்லை, நல்லா தான் இருந்தது. அவர் ஒரு விஷயத்த சொல்கிறாரு, நம்ம கேட்குறோம். அவர் டேரக்டராக ஒரு விஷயம் சொல்லும் போது கேட்குறோம். தப்பு ரைட்டு இருக்கும்போது அவர்கிட்ட எடுத்து சொல்கிறோம். படத்தில் கூட நிறைய தவறுகள் இருந்தால் நான் நேராக போய் சொல்லுவேன், இது தப்பாக இருக்குது ரவியை கொஞ்சம் மாற்றிக்கலாம் அப்படின்னு சொல்லுவேன். தப்பாக இல்லைன்னா அதையும் நான் இது பண்ணிக்குவேன், பேசிக்குவேன்.
சார், டைரக்டர் சார், அதே மாதிரி ப்ரொடியூசரை நடிக்க வச்சிருக்கீங்க. அவர் ஒரு பெரிய வக்கீல், ஆனா அவரை நடிக்க வச்சிருக்கீங்க.
ஆமாம், எழிலண்ணே.
அவர் கேட்டாரா நீங்களும் அந்த கேரக்டருக்கு அப்பா கேரக்டர் ஒரு சென்டிமெண்ட் நல்லா இருந்தது.
இல்லை சார், இல்லை சார், எனக்கு வந்து என்னென்னா அந்த கேரக்டர் வந்து மாரிமுத்து சார் இருக்கார்ல, அவரை நடிக்க வைக்கலான்ட்டு தான் பேச்சுவார்த்தை அப்போ பண்ணியிருந்தது. அந்த டைமில் கொஞ்சம் அவர் தவறுனால தான் ஷூட் போனது.
ஏய் இப்படி வாடா வெளியே வாயில
அப்போது வந்து எனக்கு வந்து நான் தான் கம்பல் பண்ணி நடிக்க வச்சேன். அவருக்கு விருப்பமே இல்லை. நல்லா நடிச்சிருக்காரு, நீங்கள் பார்த்துருப்பீங்க, நல்லா வந்திருக்குது.
கல்லூரி வினோத், கல்லூரி வினோத் நல்ல படம். தனுஷ் கூட பெரிய படம் ஹிட்டை கொடுத்தீங்க.
ஆமாம், 8 வருஷத்துக்கு முன்னாடி.
அதுக்கப்புறம் யாரும் கூப்பிடல. ஏன்னா நல்ல காமெடி த்ரோட் அழகா இருந்தது.
ஆமாம் ஆமாம்,
நல்ல ஒரு காமெடி சென்ஸ்லாம் பண்றீங்க. இந்த படத்துல அந்த டைமிங் அதே மாதிரி பண்றீங்க. ஏன் அதை நிறுத்திட்டீங்க?
thank you thank you.
ஒருவேளை
நானாக எதுவும் நிறுத்தலை, அதுவாக அப்படி இருக்குது. நான் பண்ணிட்டு தான் இருக்கேன் அந்த படங்கள். ஏன்னா காமெடி படங்கள் பண்ணுறத நான் அயோத்தி பண்ணேன். ஸோ கேரக்டராக எனக்கு ஒரு ஆஸ் அ ஆக்டராக காமெடி மட்டும் இல்லாமல் எல்லா ரோலுமே பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஆசை. ஸோ இப்போது நெக்ஸ்ட் லைனப்பும் இருக்குது. அது கரெக்டான ரிலீஸ் டேட்டு எல்லா விஷயமும் அமையணும். படத்துடைய சக்ஸஸ் எல்லாமே சேர்ந்து என்னுடைய சக்ஸஸ் அதில் ஒளிஞ்சிட்ருக்கு. அவ்வளோதான்.
என்ன இயக்குனர் அண்ணா, இயக்குனருக்கும் தீனா அண்ணனுக்கும் ரெண்டு பேருக்குமே சேர்த்த கேள்வி.
ஐயோ,
சென்னையில் வந்து சென்னை பூர்வகுடி மக்களை வந்து நீங்கள் வந்து வெறும் வன்முறையாளர்கள்ங்கிற மாதிரியே சித்தரித்து நிறைய படங்கள்ல காட்டிட்டு இருக்கீங்க. அது எப்படி நீங்கள் அக்செப்ட் பண்ணுறீங்க?
என்ன பண்ணுது? வயிறுன்னு ஒன்று இருக்குதா? ஒரு ஜான் வயிறு இல்லாட்டா உலக எலியாது கலாட்டா. வயிறு இருக்குது சார், சாப்பிட்ணும். நான் போய் வேலை செய்கிறவங்ககிட்ட போய் என்ன ஏன் அந்த படம் நடிக்க வைக்கிறேன் நான் கேட்டு வெளியே வர முடியுமா? எத்தனை படத்தில் அந்த மாதிரி கேட்டு வருது? வேலைக்கு போகணுமா நான்? அப்படி தான் டேரக்டர் கூப்பிட்றாங்க, வந்து நடிங்கன்றாங்க, நம்ம போய் நடிச்சிட்டு வரோம். நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்?
இந்த படத்தில் அதில் இல்லை இல்லை சார்.
இல்லை, இந்த படத்துலயும் அப்படிதான் இருக்கு.
இந்த படத்தில் நான் நார்த் மெட்ராஸ்ன்னு காமிக்கல. அதாவது அங்கே இருக்கிற ஒரு சில பேர் இங்கே எல்லாமே நார்த் மெட்ராஸில் வந்து இல்லை சாருங்க. வெளியூர்லேருந்து இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 365 நாளில் எத்தனையோ கிராமம், எத்தனையோ சென்னை, அதர் ஸ்டேட்லேருந்துலாம் வந்து இங்கே இருக்காங்க. எல்லாம் நல்லா தமிழ் பேசுகிறாங்க. அதனால் பண்ணுற பைப்புலாம் நார்த் மெட்ராஸ் கிடையாதுல்ல.
இல்லைண்ணா, பெரிய டைரக்டர்லேருந்து நீ சின்ன டைரக்டர் வரைக்கும் அந்த மாதிரி தான் காட்சியை வந்து எடுக்கிறாங்க.
காலை போகல, அதில் மாறிடும் சார்.
அதை வந்து நம்ம மாற்றலாம்ல. நீங்க வேற இயக்குனர்கள் வந்து பூர்வகுடி மக்களை வந்து நீங்கள் வந்து கடைசி வரைக்கும் வன்முறையாளர்களாகவே காட்டுனீங்கன்னா அடுத்த ஜென்ரேஷன் அதே தான் வந்து தொடருவான்.
இல்லை சார், இது நம்ம மாற்ற முடியாது சார்.
அதை வந்து எப்படி மாற்றுவீங்க?
இல்லை, அதுக்கு தீர்வா நம்ம இந்த படத்தில் சொல்லிடலாம்.
இல்லை ஒரு நிமிஷம் சார். அது வந்து என்னென்ன பிரச்சனைனா, அங்கேருந்து ஒரு டேரக்டர் வந்து இப்போ நீங்கள் சென்னை பற்றி படம் பண்ணுறவங்க யாருமே சென்னையில் இருக்கிறவங்க யாரும் படம் பண்ணல. இந்த சென்னையிலேருந்து ஒரு டேரக்டர் வந்து ஒரு படம் பண்ணான்னா அந்த மண்ணினுடைய வேல்யூன்னா அந்த அவனுடைய வலிமை என்ன, வலி என்னன்னு வந்து சொல்லுவான். புதுசாக எல்லாம் அது வெற்றிமாறனாக இருக்கட்டும், யாராக இருக்கட்டும், எந்த டேரக்டராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் நார்த் மெட்ராஸுக்கு வந்து அங்கே இருக்கிறத தெரிஞ்சுன்னு ஒரு முகத்தை தெரிஞ்சுன்னு தான் அவங்க படம் பண்ணுறாங்க. ஒரு குறிப்பாக அந்த வாழ்வியலை வந்து படம் பண்ணுறதுக்கு அங்கே பல்வேறு வழிகள் இருக்குது. அந்த உட்காந்து பேசணும், அங்கேருந்து ஒருத்தன் வந்து சொல்லணும். அது சொல்லாத வரைக்கும் இது நடந்துக்கிட்டு தான் சார் இருக்கும். அதுக்கு பதில் சொல்ல முடியாது. வெளியிலேருந்து வரவங்களுக்கு நம்ம என்ன பதில் சொல்ல முடியும்? அவங்க ஒரு பார்வையில் வருவாங்கல்ல, இங்கே போனால் இங்கே ஒரு கேங்ஸ்டர் இருப்பான், இங்கேருந்து ஒரு ரவி இருப்பான், ஸ்கெட்சுன்னு ஒரு ரவி இருப்பான், இங்கே குமாரன் இருப்பான், பல்லு குமாரன் இருப்பான், கொக்கி குமாரன் இருப்பான், இங்கே இப்போ ஜாவா பழனின்னு ஒருத்தன் இருப்பான். அது ஒரு கேரக்டர் பண்ணி அது பண்ணுறாங்க, அவ்வளோதான். இங்கே ஒரு டேரக்டர் யாராவது ஒருத்தர் புதுசாக அந்த மண்ணில் பிறந்தவன் வந்து அந்த ஊர் வேறு மாதிரியா சொன்னால் புரியும். அது வரைக்கும் புரியாது.
நீங்க எழுதுறதுக்கு தயாரா இருக்கீங்களா? உங்க மண்ணு
நாங்கள் எழுத தயாராக தான் இருக்கிறோம். அதெல்லாம் அவங்க வந்து விட்டுருவாங்களா? அதெல்லாம் ரொம்ப நாளாக அதெல்லாம் முடியாது.
மாஸ்டர், நான் இந்த படத்துல தல அஜித் போட்டிருந்த அந்த காப்பு மாதிரியே வந்தீங்கன்னா தலை பின்னாடி பேக்ரவுண்ட்ல பர்த்டே வேற போட்டிருக்கீங்க.
ஏய் என்னடா அவங்க வச்சு வாங்குறாங்க, தப்பாக தானே?
தலை ரசிகரா?
இல்லை சார், நம்ம பாருங்கள், நீங்கள் அந்த படத்தில் வந்து அவன் வந்து ஏரியாவில் இருக்கிற ஒரு மெக்கானிக், அவன் ஜிம்மில் வேலை பார்க்குறவன்.
புரியல.
அது கொஞ்சம் நல்லா இருக்குன்றதுக்காக அந்த அப்படி பண்ணது அந்த டூல்ஸ் இருக்குல்ல, டூல்ஸை கா போட்டால் நல்லா இருக்குன்னு பண்ணோம், அவ்வளோதான்.
இல்ல, நேற்று வேற அறிக்கை விட்டுருக்காரு அஜித், இத்தனை ஆண்டு காலம் நான் வந்து பயணிச்சேன், இப்போ வந்து கார் ரேஸ்ல போயிட்டேன் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காரு. கரெக்டா அந்த டைம்ல வேற படத்தை வேற இது பண்றீங்க, அதுக்காக இருக்குமோ அப்படின்னு நினைச்சேன் நான்.
அவர் என்ன கேட்குறாருன்னா, காப்பு துப்பாக்கி கொடுத்த மாதிரி காப்பு கொடுத்தாருன்றது வராரு.
அப்படி கிடையாது.
ஏய் ஐயோ பாலா, யாரா?
அவர் எவ்வளோ
அதானே.
சிரிச்சிருவாங்க.
Okay, thank you thank you thank you so much.